Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம எச்சரிக்கையா இருங்கள் என்கிற தலைப்பின் கீழ் அடிப்படையில் நம்ம கா என்னென்ன எச்சரிப்பின் சத்தங்கள் இருக்கிறது வேதத்தில், ஆண்டவர் எப்படியெல்லாம் நம்மளை இருக்க சொல்கிறார் என்பதை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தம், எசேக்கியேல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காவது ஐந்தாவது வசனம். எக்காளத்தின் சத்தத்தை கேட்கிறவன் அதை கேட்டும் எச்சரிக்கையாயிராமல் பட்டயம் வந்து அவனை வாரிக்கொள்கிறது உண்டான உண்டானால் அவனுடைய இரத்தப்பழி அவன் தலையின் மேல் சுமரும். அவன் எக்காளத்தின் சத்தத்தை கேட்டும் எச்சரிக்கையாய் இருக்கவில்லை, அவனுடைய இரத்த பிள்ளை இரத்தப்பழி அவன் பேரிலே சுமரும். எச்சரிக்கையா இருக்கிறவனோ தன் ஜீவனை தப்புவித்துக் கொள்கிறான். இது வந்து என்னன்னா, எச்சரிக்கையா இருக்கணும். எதுக்காக எச்சரிக்கையா இருக்கணும்? எக்கால சத்தத்துக்கு. இப்போ ஒரு சண்டை, ஒரு நாட்டுல ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் சண்டை நடக்குதுன்னா, அந்த போர் எதிர் எதிராளிகள் படையெடுத்து வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அந்த போர் முனைக்கு வந்த உடனே அவங்க எக்கால சத்தத்தை அவர்கள் ஊதுவார்கள். ஊதும் போதே என்ன ஆகணும்னா, அந்த படைகளிலே இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, உடனே அலர்ட் ஆகி அவங்க என்ன பண்ணுவாங்க, சண்டை போடுறதுக்கு தன்னை தயார்படுத்தி அவர்கள் நின்று கொண்டு இருப்பார்கள். அந்த எக்கால சத்தத்துக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எக்கால சத்தம் வரலன்னா அது வரைக்கும் அவங்க ரெஸ்ட் எடுத்துக்கலாம். எக்கால சத்தம் வந்த உடனே அவங்க சண்டை போட ஆரம்பிக்கணும். அவங்க எக்கால சத்தத்துக்கு கீழ்ப்படியாம அலர்ட்டா இல்லைன்னா அவங்கள என்ன ஆகுமா, அவங்க மரித்து போவாங்க. அதுதான் இந்த வசனம் சொல்கிறது, பட்டயம் வந்து அவனை வாரிக்கொள்கிறது உண்டானால், அதாவது அவங்க மற்றவர்கள் வந்து அவனை வெட்டி சாய்த்து போடுறது உண்மையானால் நீங்க எக்கால சத்தத்துக்கு ஜாக்கிரதையா இருங்க, எச்சரிக்கையா இருங்கள் என்று அந்த வசனம் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு எக்கால சத்தம், எதற்கெல்லாம் எக்கால சத்தம் நடக்கிறது? சத்துருவோட சேனைகள் நமக்கு எதிராக இருக்காங்க. நீங்க கர்த்தருடைய வார்த்தை என்கிற வசனம் என்கிற அந்த எக்கால சத்தத்துக்கு நீங்க கீழ்ப்படுகிறீங்களா? அடுத்தது, ஆண்டவருடைய வருகை மிக மிக சமீபம். அந்த எக்கால சத்தம் உங்களுடைய காதுகளிலே கேட்குமா? நீங்க அந்த எக்கால சத்தத்துக்கு பழகப்பட்டனா பழகி இருந்தாதான் எக்கால சத்தம் இது தேவனுடைய எக்கால சத்தம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். உலக பிரகாரமான எக்கால சத்தத்துக்கு நீங்க அலர்ட் ஆகுறது வேஸ்ட். தேவனுடைய எக்கால சத்தம் எப்பொழுது தோணிக்கும் தெரியாது. உங்க காது விருத்த சேதனம் பண்ணப்பட்டிருக்கா? அவருடைய சத்தத்தை உங்களால உணர்ந்து கொள்ள முடியுமா? அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில நடக்கிற ஆபத்துகளுக்கு எது காரணம்னா, உங்களுக்கு உங்களை அறியாமல் எக்கால சத்தத்துக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம, அதாவது வசனத்தின்படி நீங்க நடக்காம உங்களுடைய இஷ்டத்துக்கு நீங்க நடக்கிறதுனாலதான் ஆபத்துக்கள் உங்களை தேடி வருகிறது. நீங்க அந்த ஆபத்துல மாட்டிக்கொள்கிறீர்கள். இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், அந்த வசனம் என்கிற அந்த எக்கால சத்தத்துக்கு நீங்க எச்சரிக்கையா இருக்கீங்களா?
ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஏ டு Z எல்லாவற்றையும் இந்த அழகான இந்த வேதத்துல அவர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த வசனங்களை நம்ம தியானிக்கும் போதே அந்த வசனம் நம்மளை மெருகூட்டும். அந்த வசனம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை சீர்படுத்தும், சரியில்லாதவைகளை சரி செய்யும், ஒழுங்கில்லாதவைகளை ஒழுங்குபடுத்தும், இல்லாதவைகளை இருக்கிறதாய் மாற்றும். அப்ப இந்த வசனத்துல எல்லா காரியங்களும் அடங்கி இருக்கும்போது இந்த எக்கால சத்தத்துக்கு நீ மதிக்காம நடந்தனா ஆபத்து உன் வாழ்க்கையில வருது. இந்த எக்கால சத்தத்துக்கு, இந்த வசனம் என்கிற எக்கால சத்தத்துக்கு நீ மதிக்காததுனாலதான் உன் வாழ்க்கையில பிரச்சனைகளிலும் நீங்க பாடுகளிலும் நீங்க மாட்டிக்கொள்கிறீர்கள். இந்த எக்கால சத்தத்துக்கு நீங்க மதிக்காததுனாலதான் ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை உங்களுடைய கண்கள் காணுகிறதில்லை, நீங்க பெற்றுக்கொள்ளவும் முடிகிறதில்லை. இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், இந்த வசனம் என்கிற எக்கால சத்தத்துக்கு நீங்க எச்சரிக்கையா இருக்கீங்களா? அவருடைய வருகையின் எக்கால சத்தம் ஒன்று உண்டு. அந்த எக்கால சத்தத்தை உங்களால இனம் கண்டு கொள்ள முடியுமா? ஏன்னா நீங்க வசனத்தின்படி நடந்தாதானே அந்த எக்கால சத்தம் உங்களுக்கு புரியும். நீங்க வசனத்தையே புரிந்து கொள்ளலைன்னா, வசனத்தின் வசனம் என்கிற இந்த எக்கால சத்தத்துக்கு கீழ்ப்படியலைன்னா, பரமபிதாவானவர் தேவதூதர்கள் இடத்துல கொடுத்து அந்த எக்கால சத்தத்தை ஊதும் போது உங்களால இனம் கண்டு கொள்ள முடியுமா? இன்றைக்கு கர்த்தர் நம்மை சீர்தூக்கி பார்க்க சொல்கிறார். எச்சரிக்கையாயிரு, எச்சரிக்கையாயிரு, உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள், வசனத்தின்படி உன்னுடைய வாழ்க்கையை அமையட்டும். இந்த வசனத்தை நம்ம தேடி தேடி ஆவியானவருடைய உதவியோடு நம்மை மாற்றிக்கொள்ள நம்மளால யாராலுமே முடியாதுங்க. வசனத்தின்படி நடக்கிறதுன்றது இயலாத காரியம்தான். ஆனா ஆவியானவருடைய உதவியோட இந்த வசனத்தின்படி நம்மளால நடக்க முடியும். சுய முயற்சினால முடியவே முடியாது. இன்றைக்கு ஆவியானவருடைய உதவியை நம்ம கேட்போமா? ஆண்டவரே, இந்த வசனம் என்கிற எக்கால சத்தத்துக்கு ஆண்டவரே நாங்கள் எச்சரிக்கையா இருக்கணும், அதன்படி நாங்கள் கீழ்ப்படியணும். அந்த சத்தம் வரும்போதே எங்களை நாங்கள் ஆண்டவரே பா ஒழுங்காய் நேர்முகமாய் ஆண்டவரே நாங்கள் எழும்பி நிற்க, உமக்குள்ள தரித்து நிற்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, இன்றைக்கு நீர் பேசின வார்த்தைக்காய் நன்றி. இந்த வசனம் என்கிற எக்கால சத்தத்துக்கு நாங்கள் கீழ்ப்படிய கிருபை செய்யுங்க. இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிக்கலைன்னா ஆண்டவரே பட்டயம் எங்கள் தலையை வாரிக்கொள்ளுமே, எங்கள் ஜீவனை வாரிக்கொள்ளுமே. ஆண்டவரே இன்றைக்கு நாங்கள் மனமாற கிருபை செய்யுங்க. ஆண்டவரே ஆவியானவரே நீங்க உதவி செய்யுங்க. இந்த வசனம் என்கிற எக்கால சத்தத்துக்கு கீழ்ப்படியும் போதுதான் பரமபிதாவின் எக்கால சத்தத்துக்கு, இயேசுவின் ரகசிய வருகையின் எக்கால சத்தத்தை எங்களால் இன்னும் கண்டு கொள்ள முடியுமே. நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் காதுகளை விருத்த சேதனம் பண்ணுங்க ஆண்டவரே. வசனத்தின்படி எங்களுடைய வாழ்க்கையை அமைக்க தேவரீர் நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆவியானவரே உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் உன்னுடைய கரம் எங்களோடு இருக்கட்டும். இன்றைக்கு நான் ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஒரு சகோதரனை பார்க்கிறேன். நாளைக்கு இந்த கமிட்மெண்ட்டை முடிக்கணும், நாளைக்கு இந்த காரியம் சந்திக்கப்படணும்னு சொல்லிட்டு எந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறீங்களோ இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், மெய்யா நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வசனத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த வசனத்தின்படியே கர்த்தர் நீங்கள் விசுவாசிக்கிற காரியத்தை செய்து முடிக்க கர்த்தர் உங்களுக்கு பலனை கொடுப்பாராக. அப்பா நீரே எங்களோடு இருங்க. காலை எழுந்து உன் நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.